மாத ஊதியம் பெறும் நடுத்தர வர்க்கத்தினர் மத்திய பட்ஜெட்டில் வரிச்சலுகை அறிவிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். இது குறித்து பொருளாதார நிபுணர் கோபாலகிருஷ்ணனுடன் நமது செய்தியாளர் முத்துக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
மத்திய பட்ஜெட் வருகின்ற சனிக்கிழமை தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பட்ஜெட் மீது பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் என்பது எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் மாத சம்பளம் பெறக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினருடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து பேசுவதற்காக பொருளாதார நிபுணர் கோபாலகிருஷ்ணன் நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இப்போ வந்து மாத சம்பளம் பெறக்கூடிய நடுத்தர வர்க்கத்தினருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் இந்த பட்ஜெட் மீது?
பொதுவாகவே எல்லா பட்ஜெட்லேயுமே பட்ஜெட் எல்லா பட்ஜெட்லேயும் பார்க்கும்பொழுது இந்த வா மாத வருமானம் இருக்கக்கூடிய அவர்களுக்கு உண்டான அந்த வரிச்சலுகைகள் எதிர்பார்ப்பு இருந்து கொண்டிருக்கு. கடந்த காலம் இப்போ அவர்கள் ஆட்சி அமைத்து ப்ரெசென்ட் பண்ண முதல் பட்ஜெட்லேயும் இருந்தது. இப்போ இந்த இப்போ வரக்கூடிய இந்த தற்போதைய பட்ஜெட்லேயுமே அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. கட பல ஆண்டுகளாக இது கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாகவே எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய சூழலில் அந்த வருமான வரி உச்ச வரம்பு அதிகரி அதிகரிக்கப்படும் பொழுது அந்த அதிகரிப்பு ஏற்பட்டால் மக்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் சேமி பணம் சேமித்து அதை முதலீடு செய்வதற்குமான அந்த சூழல் ஏற்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இது பொருளாதாரத்துக்கும் ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தும். மக்களுக்கு அந்த வரிச்சலுகை ஏற்பட்டு வரி சேமிப்பு ஏற்பட்டிருந்தனால் மக்களிடம் பணப்புழக்கம் அதிகமாகும். அது வந்து கல செலவினங்களை ஊக்கப்படுத்தும். அதாவது அந்த கன்சம்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செலவினங்களை ஊக்கப்படுத்தும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய வட்டி விகிதம் பார்க்கும்பொழுது பொருளாதாரம் கடந்த சில காலாண்டுகளாக பார்க்கும்போது பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது குறைந்து குறைந்து குறைந்த அளவில் காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மக்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்பியும் பொருளாதாரத்தில் கன்சம்ஷனாக வெளியில் வரும்பொழுது, செலவினங்களாக வரும்பொழுது அது ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதே போல் நடுத்தர வர்க்கத்தினரை பொறுத்த வரைக்குமே ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று தான். அப்படி இருக்கும்போது அந்த வீடு கட்டுறதுல சலுகையில் எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கும்?
வீடு அப்படிங்கிறது வந்து இந்த நடுத்தர வர்க்கம், சம்பளம் வாங்கக்கூடிய அந்த வர்க்கம், ஒரு ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது வீடு அப்படிங்கிறது ஒரு முதல் கனவாக இருக்கும். ஒருவர் வந்து வேலை வாய்ப்பு வேலையில் சேரும்பொழுதோ இல்லை சில ஆண்டுகள் கழித்தோ ஒரு தங்களுக்கென்று ஒரு கனவு இல்லம் வாங்குவது அப்படிங்கிறது ஒரு எப்பொழுதுமே பாரம்பரியமாக இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் நம்ம அந்த ஹவுசிங் செக்டருடைய மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம கடந்த இருபது ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஏற்கனவே சலுகைகள் இருக்குது. அதாவது section twenty twenty four B அப்புறம் இடிசி அடிப்படையில் வந்து பிரின்சிபல், அதாவது மூலதனம், வீட்டுக்கடன் மூலதனத்திற்கும் வீட்டுக்கடன் வட்டிக்கும் உண்டான வரிச்சலுகைகள் இருந்து கொண்டிருக்கு. அந்த அதனுடைய அதை இன்னும் மேலும் அதிகரிக்கும் பொழுது மக்களுக்கு அந்த சேமிப்பு கூடுதலாக அமையும். அந்த வீடு வாங்குவதற்கான அந்த எண்ணம், ஏற்கனவே வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இருந்தாலும் இந்த வரிச்சலுகைகள்னால இன்னும் அந்த உத்வேகம் அதிகமாகும். ஏன்னா வரிச்சலுகைகள் பெரு பெறப்படும் பொழுது அவர்களுக்கு சேமிப்பு அதிகமாகும். சேமிப்பு அதிகமாகும் போது நான் ஏற்கனவே கோடிட்டு காண் காண்பித்தது போல் செலவினங்கள் கூடும், பொருளாதாரத்துக்கு அது நல்ல ஒரு நல் வாய்ப்பாக அமையும். அதனால் அதுவும் ஒரு எதிர்பார்ப்பு இந்த இந்த பட்ஜெட்டில் இருந்து கொண்டிருக்கு.